திருக்குறள் பற்றி காண்போம். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் இராமாயணமும் குறளும். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? திருக்குறளுக்கும் ஏழு என்கிற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் சிவப்பிரகாசம். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் பரணர். திருக்குறளில் ஏழு என்னும் எண் பெயர் எத்தனை குறட்பாவில் அமை இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் ஏழு எனும் எண்ணுப்பெயர் எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. பொருட்பாலின் இயல்கள். பொருட்பாலின் இயல்கள் மூன்று: அரசியல், அங்கவியல், ஒழிபியல்.
திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பெயர்? திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடிய புலவர்கள் ஐம்பத்தி மூன்று பேர். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல்? இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல்? உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். எந்த நாட்டின் அழு அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? ருஷ்ய நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது. மகிழ்ச்சி எனும் சொல் இடம்பெற்ற நூல் எது? மகிழ்ச்சி எனும் சொல் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம் திருக்குறள். அரசு எனும் சொல் இடம்பெற்ற நூல் எது? அரசு எனும் சொல் இடம்பெற்ற நூல் திருக்குறள். திருக்குறள் எத்தனை பகுப்புகளை கொண்டது? திருக்குறள் மூன்று பகுப்புகளை கொண்டது. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எழுபது. இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் யார்? வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் திருவள்ளுவர். திருக்குறளின் பெருமை விளக்க எழுதப்பட்ட நூல் எது? திருக்குறளின் பெருமை விளக்க எழுதப்பட்ட நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கு உரை எழுதிய நபர்களின் எண்ணிக்கை?
திருக்குறளுக்கு உரை எழுதிய நபர்களின் எண்ணிக்கை பத்து. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு? திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பதி பன்னெண்டு. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம்? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம்? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் பனை, மூங்கில். ஒழுக்கவியலை நன்கறிந்து எழுதிய உலக மேதை யார்? ஒழுக்கவியலை நன்கறிந்து எழுதிய உலக மேதை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். திருவள்ளுவரை உலகப் புலவர் என்று போற்றியவர்? திருவள்ளுவரை உலகப் புலவர் என்று போற்றியவர் சி யு போப். திருக்குறளின் உரைகளுள் யாருடைய உரை சிறந்தது? திருக்குறளின் உரைகளுள் பரிமேலழகர் உரை சிறந்தது. திருக்குறளின் பாடல்கள் அனைத்தும் எந்த பாவகையால் ஆனது? திருக்குறளின் பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா வகையால் ஆனது. நிறைமொழி மாந்தர் எனும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நிறைமொழி மாந்தர் எனும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம் திருக்குறள். திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை? திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூணு. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. தமிழ்நாடு அரசு நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது?
தமிழ்நாடு அரசு நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்குறளை ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தவர் கார்ல் கிரவுல். திருக்குறளை பற்றி இருக்கக்கூடிய அடிக்கடி T N P S C தேர்வில் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே இந்த தொகுத்து ஒரே வீடியோவில் பார்த்தாச்சு. இனி வரும் வீடியோவில் தமிழில் வேற ஒரு தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் T N P S C அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் காண்போம், பார்க்கலாம். Power T N P S C new சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Power T N P S C அகாடமியை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Stay tuned with Power T N P S C Academy. Keep share and subscribe. Thank you.